Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் கணபதியின் பலவிதமான லீலைகளை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது கணபதியும் பிரம்மாவும். படைத்தல் தொழிலை செய்ய வேண்டியது பிரம்மனின் வேலை. வேலை தொடங்கும் முன் கணபதியை துதிக்க வேண்டும். அருணாச்சல தத்துவம், சாபம் எல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம். அகங்காரத்தினால் பிரம்மன் கோவில் வழிபாடு என்பதே இல்லாமல் போய்விட்டது. அது அவருக்கு சிவதண்டனை ஆகிவிட்டது. கந்தனிடமும் பிரணவ பொருள் கூற முடியாமல் சிறையிடப்பட்டார். பிரம்மனிடம் நான் என்னும் அகங்காரம் எளிதில் விலகவில்லை. பிரம்மன் தன் படைத்தல் தொழிலை ஆரம்பிக்கவும் உயிர்கள் யாவும் பிசாசாக மாறி அவரையே தீண்டி அடிக்க வந்தன. கதி கலங்கிய பிரம்மன் தன் தந்தையான மகாவிஷ்ணுவிடம் இதை கூற, அவரும் நீ கணபதியை துதித்து வழிபடு என்றார். உடன் கணபதியை துதித்து வழிபட நல்ல ஜீவன்கள் உயிர் பெற்றனவாம். பிரம்மபுரம் என்னும் சீர்காழி கணபதியே பிரம்மன் வழிபட்ட கணபதி. பிரளய காலத்திலும் அழியாத தலம் சீர்காழி. தொடரும் நிகழ்வு லக்ஷ்மி கல்யாணம். பாற்கடலில் மந்திரகிரியை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பொழுது காமதேனு, தன்வந்திரி இவற்றுடன் மகாலட்சுமியும் தோன்றினாள். மகாவிஷ்ணு லக்ஷ்மியை மணந்திட விரும்பினார். கடல் நுரையையே கணபதியாக பிடித்து வணங்கிட மகாவிஷ்ணு லக்ஷ்மி திருமணம் மங்களகரமாக நடந்தேறியது. தொடர்வது ராமனும் கணபதியும். ராமன் மனித அவதாரம், கண்ணனை பூர்ண அவதாரம் என்போம். கண்ணன் தான் தெய்வம் என்று நிதர்சனமாக பல லீலைகள் செய்தான். ராமன் அவ்வாறு செய்யவில்லை. ராவண யுத்தத்திற்கு லங்கைக்கு புறப்படும் முன் ராமநாதபுரத்தில் தேவி பட்டினத்தில் கடலிலேயே நவக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து கிரகதோஷ பரிகாரமாக இருக்கட்டும் என்று ராமர் வழிபட்டார். அதற்கு முன்பு அருகிலேயே உப்பூர் என்ற தலத்தில் ராமன் கணபதியை ஸ்தாபித்து வழிபட்டு காரியம் வெற்றி பெற வேண்டினான். அதாவது ராவண சம்ஹாரம், சீதையை மீட்டல் போன்ற காரியங்களில் வெற்றி பெற கணபதியை வேண்டினார். அந்த கணபதியும் மகிழ்ந்து அருளினார். லங்கைக்கு அணை போடுவதையும் இன்னும் தெற்கே போனால் அணை நீளம் குறையும் என்றாராம். அவ்வாறே நடந்தது. ராமன் சூரிய வம்சம் ஆனதால் கணபதி சூரிய வெயிலிலேயே அமர்ந்துள்ளார். கோவிலுக்கு கூரை கிடையாது.
வெயில் உகந்த பிள்ளையார் என்பதே இவரது பெயர். மிக வரப்பிரசித்தியானவர். காஞ்சி மகா பெரியவாளும் ராமேஸ்வரத்தில் ஆதிசங்கரர் கணபதி ஆலயம் கட்டுவதற்கு முன்பு இந்த பிள்ளையாருக்கு சங்கடங்கள் ஏதுமில்லாமல் கோவில் பணி நிறைவேறுவதற்கு 108 சிதர்தேங்காய் சமர்ப்பித்தாராம். ராமேஸ்வர கடற்கரையில் காஞ்சி மகா பெரியவர் ஆதிசங்கரருக்கு ஒரு கோவில் எழுப்பினார். அங்கு 16 கணபதிகளையும் கொண்ட ஒரு சிறு கணபதி கோவிலும் உண்டு. இந்த உப்பூர் விநாயகர் வந்த விவரமும் அதிசயமே. ராமேஸ்வர தரிசனம் செய்பவர்கள் இவரை முதலில் தரிசிப்பது அவசியம். அகத்திய முனிவர் இந்த கடலோரம் தவம் செய்து கொண்டிருந்தார். அங்கு வந்த சூரியன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான். அவர் உடனே, உன் இப்போதைய நிலை மாறி நீ அக்னி பிழம்பாக இருப்பாய் என்றும் உன்னை நெருங்கும் எந்த பொருளும் சாம்பலாகும் என்று சபித்தார். சூரியன் தன் தவறுக்கு வருந்தி சாப விமோச்சனம் வேண்டினார். மனமிறங்கிய அகத்தியர் கடற்கரையில் ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்து வழிபடு. சூரிய வம்சத்தில் ஒரு மகத்தான அரசன் அந்த விநாயகரை வந்து வணங்கிட உன் சாபம் தீருமென்றார். சூரியன் ஸ்தாபித்து வழிபட்டதால் விநாயகருக்கு கூரை கிடையாது. வெயிலுக்கு உகந்த விநாயகர், ராமன் வழிபட்ட விநாயகர். ஆதலால் அங்கு சூரிய பகவானையும் அகத்தியரையும் காணலாம். கணபதி சித்தி புத்தி தேவிகளுடன் அமர்ந்துள்ளார். சீதையை மீட்கத் தவமிருந்து ராமன் விநாயகருக்கு சித்தி புத்தி கல்யாணமும் செய்தாராம். இக்கோவில் ராமநாதபுர சமஸ்தானத்திற்கு உட்பட்டது. சேதுபதி மன்னர் பரம்பரையினரே இக்கோவிலின் அறங்காவலர்கள். சூரியன் அகஸ்தியரை கேலி செய்தாலும் அதை பொருட்படுத்தாது சிவபக்த ராவணனை கொல்ல அகஸ்தியர் ஆதித்ய ஹிருதயம் உபதேசித்தார். ராமனும் வென்றார். மேலும் சீதையை இழந்த ராமனுக்கு சிவபிரான் ஹேரம்ப கணபதியை துதித்து வணங்கச் சொன்னார். ராமரும் ஹேரம்ப கணபதியை துதித்து ராவணனை கொன்று சீதையை மீட்டார் என்று ஸ்வேத வல்லப கணபதி மகாத்மியம் கூறுகிறது. சிவபக்தனான ராவணனை கொன்ற பிரம்மகத்தி தோஷம் போகவே ராமேஸ்வரத்தில் கடற்கரையில் சீதை மண்ணால் லிங்கத்தை பிடிக்க அதை பூஜை செய்தார். ஆக அந்த சிவனின் பெயரே ராமேஸ்வரக என்று மருவியது. சிவ பூஜைக்கு முன்பு கணபதி பூஜை செய்ய வேண்டும் என்பதை அறிந்த ராமன் ராமேஸ்வர கோவிலின் கொடிமரத்திற்கு அருகே 18 கரங்களுடன் விளங்கும் சித்தலட்சுமி விநாயகரை முதலில் துதித்தார். ஹேரம்ப கணபதிக்கு 10 கரங்கள் இருக்கும் என்றோம். சித்தலட்சுமி கணபதிக்கோ அதிசயமாக 18 கரங்கள் இருப்பது அற்புத காட்சி. ராமன் ராமேஸ்வர சிவபூஜை செய்தாலும் பிரம்மகத்தி தோஷம் போகவில்லை. ஆகையால் அவர் வேதாரண்யம் என்னும் திருமறை காடு வந்து கணபதியை ஸ்தாபித்து வணங்கினாராம். இந்த பிள்ளையார் கோவில் வெளிப்பிரகாரத்தில் இருக்கிறார். இவருக்கு வீரஹத்தி விநாயகர், சிந்தாமணி விநாயகர் என்று பெயர். சப்தவிடங்கத் தலங்களில் இது புவனி விடங்கத் தலம். கடலே வேத நதி என்ற தல தீர்த்தம். ஆதி சேதுஸ்தலம் என்றும் கூறுவர். வீரகத்தி பிள்ளையாரை சிவபக்த ராவணனும் வழிபட்டதாக கூறுவர். தொடர்வது விஷ்ணு சங்க கணபதி. ஒரு சமயம் மகாவிஷ்ணு தனது சங்கை காணவில்லையே என்று தேடினாராம். சங்கநாதம் கேட்கிறது. ஆனால் அது எங்கே எவ்வாறு தனது கையை விட்டு போனது என்பது மட்டும் புரியவில்லையாம். அகங்காரம் பிடித்த பொய் பேசும் தனது நாபிக்கமல புதல்வன் பிரம்மனை கேட்க மனமில்லை. ஆகவே அவர் யாவருக்கும் மேலான அண்ணாமலை ஜோதி ஸ்வரூபனிடம் முறையிட்டார். அதற்கு சிவனார், உன்னுடைய சங்கு காணவில்லையா? வலம்புரி விநாயகனை தலையில் குட்டி தோப்புக்கரணம் போட்டு துதி, உடனே கிடைக்கும் என்றாராம். அவ்வாறே அவர் கணபதியை துதித்து வணங்க, சங்கு வேண்டுமா என்று கணபதி கேட்டாராம். சிவன் சொன்னாரா, இந்தா எடுத்துக்கொள் என்று கணபதி தன் வாயிலிருந்த அந்த சங்கை அவரிடம் கொடுத்தாராம். விஷ்ணுவும் பணிவுடன் பெற்று மீண்டும் வணங்கிச் சென்றதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. இந்நிகழ்ச்சியின் நிறைவாக வருவது ஆதிசங்கரரும் கணபதியும். ஆதிசங்கரர் திரு ஆனைக்கா கஷேத்திரம் வந்தார். திருச்சியில் காவிரி நதியருகே பஞ்சபூதத்தில் நீர்லிங்கமாக திகழும் ஜம்புலிங்கம் அங்கு இருந்தது. நாவல் மரம் ஸ்தல விருட்சம். அன்னையின் பெயர் அகிலாண்டேஸ்வரி. சிவனை பூஜிக்கும் கோலம். எனவே பங்குனி உத்திரத்தன்று சிவசக்தி கல்யாணம் இங்கே நடைபெறாது. நடுப்பகல் பூஜை அம்பாளே சிவனுக்கு செய்வதாக ஐதீகம் உள்ளதால் அந்த பூஜை தீபாராதனை செய்யும் குருக்கள் புடவை கட்டிக்கொண்டே செய்வார். காஞ்சி காமாட்சி உக்கிரமாக இருந்தாள் என்று உக்கிரத்தை தணிப்பதற்கு கர்ப்ப கிரகத்திலேயே கல்லாலேயே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்தார் ஆதிசங்கரர். அதே போன்று அகிலாண்டேஸ்வரி தேவியும் உக்கிரமாக இருந்தாளாம். அவளை வாராகி தேவி என்றும் கூறுவர். பன்றி முகம் அல்ல, வாராகி யந்திரம் சிலையின் கீழே பதித்திருக்க வேண்டும்.
வாராகி லலிதா தேவியின் சேனாதிபதி. வாராகி உக்கிரமானவள், அவளுடன் வாதாடாதே என்பர். அகிலாண்டேஸ்வரியின் உக்ரம் தணிக்க இரு காதுகளிலும் தாடகங்களாக ஆதிசங்கரர் சிவஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்தாராம். மேலும் அம்பாள் நேர்பார்வையில் பெரிய கணபதியையும் பிரதிஷ்டை செய்தாராம். சக்கர தாடகங்களையும் பெரிய கணபதியையும் இன்றும் நாம் கோவிலில் காணலாம். பிள்ளையாரை தன்னால் உருவாக்கப்பட்ட பிள்ளையை பார்க்க அம்பாளுக்கு குதூகலம் ஏற்படுகிறது. வரம் பல அருளும் தேவியானாள் என்று கூறுவர். அந்த சாந்த அகிலாண்டேஸ்வரி தேவி சுமங்கலி வடிவமாக கோவில் மண்டபம் வர ஒன்றும் அறியா பேதை ஊமை பிச்சைக்காரன் அவள் முகத்தை பார்த்து வியக்க அன்னை தன் தாம்பூல எச்சிலை அவன் வாயில் உமிழ்ந்தாள். உண்டவுடனே அவன் காளமேக புலவன் என்னும் வரகவியானான். தவமே புரியும் வகையறியேன் சலியாதுர நெஞ்சறியாது சிவமே நாடி பொழுதனைத்தும் தியங்கி தியங்கி நிற்பேனை நவமாமணிகள் புனைந்த முடிநாதா கருணாலயனே தத்துவம் ஆகியதோர் பிரணவமே அஞ்சேல் என்று சொல்லுதியே என்ற மகாகவியின் விநாயகர் நான்மணி மாலை விருத்தத்தை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் தொடர்ந்து விநாயகரின் வினோத லீலைகளை நாம் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ காணாபத்தியத்தில் கணபதியும் பிரம்மாவும், லக்ஷ்மி கல்யாணம், ராமனும் கணபதியும், விஷ்ணு சங்க கணபதி மற்றும் ஆதிசங்கரரும் கணபதியும் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.